பாக்கியமும் சரோஜாவும் ஒரே வீடை சேர்ந்த ரெண்டு மருமகளுங்க. என்னதான் ரெண்டு பேரும் மருமகள்களா இருந்தாலும் ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி மாதிரி தான் பழகுவாங்க. ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்காம எல்லா வேலைகளையும் சேர்ந்து சந்தோஷமா ஒத்துமையா செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. பாக்கியம் வீட்டுக்கு போயிட்டு வந்தா சரோஜாக்கும் சேர்த்து துணிமணி எடுத்துட்டு வருவா. அதே மாதிரி சரோஜா அவளோட பிறந்த வீட்டுக்கு போனா பாக்கியம்க்கும் சேர்ந்து துணிமணியை எடுத்துட்டு வருவா. இப்படி ரெண்டு பேரும் ஒத்துமையா இருந்தாங்க. இப்படிப்பட்ட இவங்களுக்குள்ள ஏதோ ஒரு சின்ன மனஸ்தாபம் வந்து ரொம்ப நாளா பேசிக்காம இருந்தாங்க. இதை கவனிச்சாங்க அவங்களோட மாமியார். அப்பாடா, வீட்டில் என்னோட துணி, குழந்தைங்க துணி, அவரோட துணி எல்லாம் நான் துவச்சு போட்டுட்டேன். இந்த சமையலை மட்டும் நான் செஞ்சுட்டு போறேன். எல்லார் வேலையும் பார்க்கறதுக்கு நான் என்ன அவங்களுக்கு வேலை செய்கிறேன்னா என்ன? இவ்வளோ வேலை மட்டும் செஞ்சால் போதும். அவங்களாம் என்ன நமக்கு உண்மையாவா இருக்காங்க? நம்ம வேலையை பார்த்துக்கிட்டு நம்ம இருக்க வேண்டியதுதான். தேவையில்லாததெல்லாம் இழுத்து போட்டு செஞ்சால் நமக்கு தான் தலைவலி. இப்படி இருக்கிறது தான் கரெக்டு. ஓவரா அன்பு வச்சா நம்ம தான் ஏமாந்து போக வேண்டியதாக இருக்குது. அதுக்கு கரெக்டாக நடந்துக்கிட்டு கரெக்டாக போயிடலாம். முன்ன ஏதோ சரோஜா இருந்தா ஏதோ பேசிக்கிட்டு ரெண்டு பேரும் அப்படியே வேலை பார்ப்போம். இப்போதான் அவள் வரதில்லைல்ல, தனியாக தானே எல்லா வேலையும் பார்க்குற. அதனால இப்படி தான் இருக்கணும், இல்லைனா எனக்கு தான் தலைவலி அப்படின்னு பாக்கியம் தனக்கு தானே பேசிக்கிட்டு கொஞ்சம் வேலைகள் எல்லாம் முடிச்சுட்டு ரூம்குள்ளே போனா. அப்பதான் சரோஜா அங்கே வந்தா. ஓ, நான் என் குழந்தைய கொண்டு போய் ஸ்கூல்ல விட்டுட்டு வர நேரத்துக்குள்ள இவங்க பாதி சமையல முடிச்சிட்டு போயிட்டாங்க போல இருக்கே. நான் போயிட்டு அத்தை கிட்ட வேற என்னெல்லாம் பண்ணணும்னு கேட்டாதான் உண்டு. இவங்க பாட்டுக்கு பாதி சமையல முடிச்சுட்டு போயிட்டாங்க. முன்னாடிலாம் அக்காவும் நானும் சேர்ந்து எப்படியெல்லாம் சமைச்சுக்கிட்டு ஒத்துமையா இருந்தோம். இப்போதான் ரெண்டு பேரும் பேசிக்கிறது இல்ல. நம்ம வேலையா நம்ம பார்த்தாதான் உண்டு, இல்லைன்னா நம்மள ஓரம் கட்டிடுவாங்க. பொழைக்க தெரிஞ்சாதானே நம்மளும் இருந்துக்க முடியும், இல்லைன்னா வேஸ்டா போயிடுவோம். அத்தை கிட்ட போய் முதல்ல கேட்கணும். நல்ல வேலை அக்காவை பத்தி என் நாத்தனார் வந்து சொல்லலைன்னா அவங்க இன்னும் நல்லவங்கன்னு நான் நம்பிட்டே இருந்திருப்பேன். நல்ல வேலை என் நாத்தனார் வந்து சொன்னா, இல்லைனா அவங்கள என்னை ஏமாத்திக்கிட்டே இருந்திருப்பாங்கல்ல. இப்படி ரெண்டு பேரும் ரெண்டு பேர்கிட்டையும் பேசணும்னு ஆவலா இருந்தாலும் ஏதோ ஒன்று அவங்கள தடுத்துக்கிட்டே இருந்தது. நடக்கிற எல்லாத்தையும் இவங்களோட மாமியார் பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. அதனால ரெண்டு மருமகள் கிட்டையும் பேசணும்னு நினைச்சாங்க மாமியார். ஆனா ஒரே நேரத்துல ரெண்டு பேரும் கூப்பிட்டு பேசினா சண்டை வரும்ன்றதை அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால தனித்தனியா பேசணும்னுட்டு நினைச்சாங்க. அவங்க பாக்கியமோட ரூம்க்கு போயிட்டு இப்படி சொன்னாங்க. என்ன பாக்கியம், என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? தூங்கிட்டு இருக்கியா? ரெஸ்ட் எடுக்கிறியா? ஒன்றும் இல்லை, என் துணி ஒன்று இருக்கு, அதை கொஞ்சம் அயன் பண்ணி தர முடியுமா என்னன்னு தான் கேட்டுட்டு போலான்னு வந்தேன். அயன் பண்ணி கொடுத்துருமா? கண்டிப்பா அத்தை, அதுக்கு நீங்க வந்துதான் சொல்லணுமா என்ன? என்னை கூப்பிட்டா நானே வந்து உங்க சாரியை எடுத்துட்டு வந்திருப்பேன்ல. நான் அதுக்கப்புறமா ரெஸ்ட் எடுத்துக்கிறேன். முதல்ல உங்களோட துணியை அயன் பண்ணி கொடுத்துட்றேன் தா. இதுக்காக நீங்க என்னை கூப்பிட்டுருக்கலாம்ல. அதுவா பாக்கியம், இந்த நேரத்துக்கு நீயும் சரோஜாவும் சேர்ந்து ஏதாவது சமையல் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. அதனால நான் கிச்சனுக்கு போனேன். பார்த்தா நீ பாட்டுக்கு தனியா இருக்க, அவ பாட்டுக்கு தனியா இருக்கா. ஏம்மா எதுவும் சேர்ந்து சமைக்கல? ஏதாவது உனக்கு உடம்பு சரியில்லையா என்ன?
உடம்பெல்லாம் நல்லா தான் அத்தை இருக்கு. நான் நல்லா தானே இருக்கேன், அதெல்லாம் எதுவும் இல்ல. நான் ரசமும் சாதமும் வச்சுட்டேன். அதுக்கப்புறமா சரோஜா மீதி குழம்பு பொரியல் எல்லாம் பண்ணுவான்னு வந்துட்டேன் அத்தை. எல்லாத்தையும் நான் கவனிச்சுக்கிட்டு தாம்மா இருக்கேன். ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்க மாட்டேங்கிறீங்க. அப்படி என்ன சண்டை ரெண்டு பேருக்குள்ளயும்? என்னன்னு சொன்னா தானே எனக்கு தெரியும். அதெல்லாம் எதுவும் இல்லத்தா, கண்டிப்பா சொல்றேன். உங்ககிட்ட சொல்லாம நான் இருக்க முடியுமா என்ன அப்படின்னு பாக்கியம் நடந்த எல்லாத்தையும் அவங்க அத்தை கிட்ட சொல்ல ஆரம்பிச்சா. அது ஒன்றும் இல்லத்தா, நான் என்னோட அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்தேனா, அவளும் அவளோட அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்தா. அவ வரும்போது எப்பயுமே ஒன்னாதான் எடுத்துட்டு வருவா சாரி எல்லாம் எனக்கு. இந்த தடவை உங்க பொண்ணுகிட்ட சொல்லியிருக்கா, ஐயோ பாக்கியம் அக்காக்கெல்லாம் அந்த அளவுக்கு நாகரிகம் தெரியாது, அதனால அவங்கெல்லாம் எதுக்கு காஸ்ட்லியான ட்ரெஸ் போடணும், நான் காஸ்ட்லியான ட்ரெஸ் போடுறேன், அவங்க கம்மியானது போட்டால் தான் சரி வரும்னு சொல்லியிருக்காத்த. அதை கேட்டு எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. என்ன இவ இப்படி மாறி போயிட்டாளேன்னு தோணுச்சு. நல்ல வேளை உங்க பொண்ணு சொல்லலைன்னா இது எதுவும் எனக்கு தெரிஞ்சிருக்காது. நானும் அவ என்கிட்ட உண்மையாதான் இருக்கான்னுட்டு நம்பிட்டே இருந்திருப்பேன் தா. நல்ல வேளை என் நாத்தனார் தான் எனக்கு அன்னையே திறந்து விட்டாங்கன்னா பாத்துக்கோங்களேன். இல்லைன்னா சரோஜாவை நம்பிக்கிட்டு நான் ஏமாந்து தான் போயிருப்பேன். அப்படியா? சரோஜா இப்படியெல்லாம் கூட சொல்லிருக்காளா? இதை ஏன் பொண்ணா உனக்கு சொன்னா? ஆமாத்தா, போன லீவுக்கு உங்க பொண்ணு வந்திருந்தாங்கல்ல, அண்ணி தான் என்கிட்ட எல்லாம் சொன்னாங்க. சரோஜா தான் அண்ணிக்கிட்ட இதெல்லாம் சொல்லியிருக்காத்தா. அப்படியா? அவ்வளோ சொல்லியிருக்காளா என்ன சரோஜா என் பொண்ணுகிட்ட? சரி, இதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம். முதல்ல என்னோட சாரியை கொஞ்சம் அயன் பண்ணி கொடுத்துரு, நான் ஃபங்க்ஷனுக்கு போட்டுக்கிட்டு போகணும், அதான் கேட்குறேன் அப்படின்னு பேசிட்டு சீதம்மா சமையல் அறையில இருந்த சரோஜா கிட்ட போனாங்க. என்னம்மா சரோஜா, என்ன பண்ணிட்டு இருக்க நீனு? இன்னைக்கு சாம்பாருக்கு பதிலா ஏதாவது ரசம் பண்ணிருக்கலாம்ல? அத்தை, ஆல்ரெடி அக்கா ரசம்லாம் பண்ணி வச்சுட்டாங்க. நான் வெறும் குழம்பும் பொரியலும் தான் பண்ணணும். நீங்க முன்னாடியே அக்கா கிட்ட சொல்லியிருந்தீங்கன்னா ரசத்துக்கு பதிலாக சாம்பார் வச்சிருப்பாங்களே அத்தை. இப்போ சொன்னா எப்படி முடியும்? நான் சொல்றதெல்லாம் இருக்கட்டும். எப்பயும் நீங்க ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தானே யோசிச்சு சேர்ந்து தானே சமையல் செய்வீங்க. இதுல என்கிட்ட கேட்கறதுக்கு என்ன இருக்கு? ரெண்டு பேரும் காலையிலே என்ன தேனும் தேடிக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு சேர்ந்தே சமைச்சு வச்சிருக்க வேண்டியதானே. தனித்தனியா சமைக்கிறீங்க. நீ இங்க இருக்கனா பாக்கியம் என்னவோ அவ ரூம்ல இருக்கா. என்ன நடக்குதுங்க? ரெண்டு பேருக்குள்ள ஏதாவது சண்டையா என்ன? இப்பெல்லாம் முன்ன மாதிரி நீங்க ஒத்துமையா இருக்கிறது இல்லையே, அக்கா தங்கச்சி மாதிரி முன்னாடி இருப்பீங்க. அதெல்லாம் எதுவும் இல்லத்த. நான் என் பையனை கொண்டு போய் ஸ்கூல்ல விட்டுட்டு வரதுக்குள்ள அக்கா என்னவோ இங்க எல்லாம் சமைச்சிருந்தாங்க, அவ்வளோதான் அத்தை. என்கிட்டே வா, எல்லாம் நான் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். அப்படி என்ன உங்களுக்குள்ள? அதெல்லாம் எதுவும் இல்லத்த. நான் அக்கா கிட்ட பேச தயாராக தான் இருக்கேன். ஆனால் அவங்க என்ன சொன்ன வார்த்தையெல்லாம் நினச்சிதான் மனசுக்கு கஷ்டமாக இருந்தது. நானே இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லலான்னு நினச்சேன். ஆனால் அக்கா உங்களோட சொந்த அண்ணன் பொண்ணாச்சே, அப்படி நான் ஏதாவது சொன்னால் அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணி என்ன திட்டுவீங்க. அதனால அமைதியாக இருந்துட்டேன். அப்படி சொல்லிட்டு என்ன நடந்ததுன்னு முழுசா சொல்ல ஆரம்பிச்சா சரோஜா.
அது ஒன்றும் இல்லத்தா, நான் என் பிறந்த வீட்டுக்கு போகும்போது வழக்கம் போல் அக்காவுக்கும் எனக்கும் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்தேன். ஆனால் அக்கா சொல்லியிருக்காங்க பாருங்க, நான் எடுத்துகிட்டு வந்த ட்ரெஸ்ஸாக சீப் குவாலிட்டி ட்ரெஸ்ஸாக, அவங்களுக்கு கம்மியான மட்டமான ட்ரெஸ்ஸை கொடுத்து நான் நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கிறேனா, அவங்க பசங்களுக்கு மட்டும் கிழிஞ்சு போன துணி, அழுக்கு துணி, பழைய துணி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறேனாமா. இப்படிலாம் சொன்னால் எப்படித்தா? நான் என்றைக்குமே அக்காவை அப்படி பார்த்ததே இல்லை. என் சொந்த அக்கா மாதிரி தான் நினைக்கிறேன். அவங்க குழந்தை வேற, என் குழந்தை வேறெல்லாம் கிடையாது, எல்லாமே ஒன்று தான் த. அதுவும் வேற இல்லாமல் என்னோட கணவர் நல்லா சம்பாதிக்கிறாருன்ற திமிரில் நான் ஆடுறேனாமா. இதெல்லாம் தப்பு இல்லையா த? அவங்க இப்படியெல்லாம் பேசுவாங்க நான் நினச்சி கூட பார்க்கல. அதனால எதுவும் பேசாம அமைதியா இருக்கேன்.
ஆமா, பாக்கியம் இதெல்லாம் சொல்லியிருக்கான்னு உனக்கு எப்படி தெரியும்?
அதுவாத்தா, போன லீவுக்கு உங்க பொண்ணு வந்திருந்தாங்கல்ல, அவங்க தான் பாக்கியம் சொன்னதை எல்லாத்தையும் என்கிட்ட சொன்னாங்க. பாக்கியம் அக்கா இப்படிப்பட்டவங்களா?
சீதாம்மாக்கு நடந்த எல்லாத்துக்கும் அவங்க பொண்ணு தான் காரணம், அவங்க தான் டபுள் கேம் ஆடி இருக்காங்கன்னு புரிஞ்சுது. அதனால ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கலான்னு ஏதாவது யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கும் போது தான் பயங்கரமா மழை பெஞ்சு ஊரு முழுக்க வெள்ளமே வந்துருச்சு. எவ்வளோ தண்ணினா வீடு முழுக்க தண்ணி. இவங்க மொட்டை மாடியில நிக்க வேண்டிய நிலைமை வந்துருச்சு. மூணு பேரும் மொட்டை மாடியில நின்றுட்டு இருந்தாங்க. அப்ப சீதாமா, ரெண்டு பேரும் சேர்ந்து சட்டு புட்டுன்னு சமையலை செய்யுங்க. பாருங்க, குழந்தைங்க அப்புறம் என் பையனுங்க எல்லாரும் வாடி போய் பசியில இருக்காங்க. மாமாக்கு வேற சீக்கிரமா நம்ம சமைச்சு தரணும். அவருக்கும் உடம்பு சரியில்லைல்ல, சீக்கிரமா சமைச்சு கொடுங்கம்மா, எல்லாரும் பசியோட இருக்கும், சட்டு புட்டுன்னு பண்ணுங்க போங்க
அப்படின்னு சீதாமா சொன்னோன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து கிடுகிடுன்னு சமையல ஆரம்பிச்சாங்க. ஒருத்தர் என்னவோ மாடியிலே உட்காந்து காய்கறி எல்லாம் கட் பண்ணி கொடுக்கவும், பாக்கியம் என்னவோ அதை எல்லாத்தையும் சமைச்சுக்கிட்டு இருந்தா. இப்படி சீதாமா சட்டுப்புட்டுன்னு அவங்க மருமகள்களை எல்லா வேலையும் செய்ய சொன்னாங்க. சமைச்சு முடிச்சதுக்கு அப்புறமா சீதாமா ரெண்டு பேர்கிட்டயும் பேச ஆரம்பிச்சாங்க.
நீங்க ரெண்டு பேரும் நான் சொல்றத ரொம்ப ஜாக்கிரதையா கேளுங்க. குடும்பம்னா அப்படி இப்படி தான் இருக்கும். உங்களுக்கு நடுவுல எதுவும் கிடையாது. நீங்களே இவ தப்பா சொல்லிட்டா அவ தப்பா சொல்லிட்டான்னு தப்பு கணக்கு போட்டிருக்கீங்க. என் பொண்ணை பத்தி நல்லா தெரியும், கோழி மூட்டுறது தான் அவளோட வேலையே. பாருங்க, அவ வந்து நடுவுல உங்க ரெண்டு பேரையும் பிரிச்சுட்டா பாருங்க. சரோஜா, நீ முதல்ல பாக்கியத்தை புரிஞ்சுக்கோ, பாக்கியம் சரோஜாவை புரிஞ்சுக்கோ. நீங்க ஏதோ சொன்னதா தப்பா ஏதோ அர்த்தமாகி ரெண்டு பேரும் இப்படி மனஸ்தாபத்துல இருக்கீங்க. ஆனா ஒண்ணுமே நடக்கல. என் பொண்ணு தான் டபுள் கேம் ஆடி இருக்கான்னு சொல்றல. பழையபடி ரெண்டு பேரும் ஒத்துமையா இருங்கம்மா. கூட்டு குடும்பத்துல ஒத்துமையா இருந்தாதான் அழகே. முன்னாடி அக்கா தங்கச்சிங்க மாதிரி எவ்வளோ ஒத்துமையா பழகிக்கிட்டு இருந்தீங்க. என் கண்ணே பட்டுடும் போல இருக்கும் உங்களை பார்த்தா. அதே மாதிரி இருங்க, குடும்பம் என்னைக்கோ சந்தோஷமா இருக்கும். எனக்கு அப்புறம் நீங்க தானே இந்த குடும்பம் எல்லாத்தையும் நீங்க பாத்துக்கணும். ஒத்துமையா இருந்தாதான் குடும்பத்தை நல்லபடியா கொண்டு போக முடியும். நடுவுல மூணாவது மனுஷங்க யாரையும் விடாதீங்க. என் பொண்ணா இருந்தாலும் சரி, அவளே பிரிச்சு விட்டுட்டு தான் போயிருக்கா. அடுத்த லீவுக்கு வரட்டும், அவளை வச்சுக்கிறேன்.
என் பொண்ணால தான் உங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் சண்டைமா. சரோஜா, பாக்கியம் உன்னை பத்தி எதுவும் சொல்ல, பாக்கியம் சரோஜாவும் உன்னை பத்தி எதுவும் சொல்லல. பழையபடி எப்படி ஒத்துமையா இருந்தீங்களோ அதே மாதிரி ஒத்துமையா இருக்க பாருங்க, அதுதான் அழகு. என் பொண்ணு மட்டும் இல்லம்மா, எதிர்காலத்துல வேற யாரு வந்தாலும் நடுவுல உள்ள விடாதீங்க. ஒருத்தர் ஒருத்தர் நீங்க புரிஞ்சுக்கோங்க முதல்ல.
சீதாமா எடுத்து சொன்னோன்னா பாக்கியமும் சரோஜாவும் தப்பு யார் மேலேயும் இல்ல, அவங்க நாத்தனார் மேலதான். நந்தவனபுரோன்ற அழகான ஊர்ல சாரதா அசோக்ன்ற தம்பதி இருந்தாங்க. அவங்களுக்கு ரவி கிரண்னு ரெண்டு மகன்கள். ரவியோட மனைவி சுஷ்மிதா ரிச் மருமக, கிரணோட மனைவி சாந்தினி ஏழை மருமக. சுஷ்மிதா தான் வீட்டோட மொத்த மெயின்டெனன்ஸையும் பாப்பா. ஆனா சாந்தினி ஏழைன்றதுனால அவளை கொஞ்சம் ஒரு மாதிரி நடத்துவா. ஒரு தடவை அசோக் கேம்புக்கு கிளம்புனாரு.
சாரதா, என்ன இது இப்படி அயன் பண்ணி வச்சிருக்கீங்க என் துணி எல்லாத்தையும்? துணி எல்லாம் அயன் பண்ணாம தீயா இருக்கு, சுருக்க சுருக்கமா இருக்கு. இப்ப கேம்புக்கு நான் என்ன எடுத்துட்டு போவேன்? சீக்கிரமா போய் அயன் பண்ணி எல்லாத்தையும் கொண்டு வாங்க போங்க.
ஆமா ஆமா, உங்களுக்கு வயசு ரொம்ப கம்மியா இருக்கு. அயன் பண்ணி நீட்டா ட்ரெஸ் போட்டாதான் எல்லாரும் உங்களை பாப்பாங்களா என்ன? ஆல்ரெடி வயசாயிடுச்சு, ஏதோ ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு போங்க, உங்களை யாரும் பார்க்க போறதில்ல.
ஆமா ஆமா, நீ மட்டும் என்ன ரொம்ப குமரின்னுட்டு நினைப்பா? நீ உனக்கும் தான் வயசாகுது, நீ மட்டும் நீட்டா டிப்டாப்பா எல்லா டையெல்லாம் அடிச்சுக்கிறது இல்ல. அந்த மாதிரிதான் நானும். எனக்கு நீட்டா தான் ட்ரெஸ் போடணுன்றது முதல்ல இருந்தே பழகிடுச்சு. அதை என்னால மாத்திக்க முடியாது. கேம்புக்கு நீட்டா ட்ரெஸ் பண்ணணும்
அப்படின்னு சாரதா அம்மாவும் அசோக்கும் மாத்தி மாத்தி பேசிக்கிட்டு இருந்தாங்க. இவங்க பேசுறத கேட்ட ரெண்டு மருமகளுங்களும் அங்க வந்தாங்க. அப்ப சுஷ்மிதா, என்ன ரெண்டு பேரும் ஏதோ ட்ரெஸ்ஸுக்காக சண்டை போடுற மாதிரி தெரியுதே, என்ன விஷயம்?
ஒன்னும் இல்லம்மா, நான் சுருக்கமான ட்ரெஸ்ஸோட கேம்புக்கு போறேன், அதனால கொஞ்சம் அயன் பண்ணி கொடுன்னு உங்க அத்தைய கேட்டா பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டா. உங்க மாமாக்கு இப்பதான் ரொம்ப குமரன்னுட்டு நினைப்பு. இஸ்திரி போட்டு ட்ரெஸ் போடலன்னா போட்டுக்க மாட்டாராம்.
இவ்வளவுதான் விஷயமா? அதுக்கு எதுக்கு அத்தை ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க? எங்க மாமாவோட ட்ரெஸ்ஸை கொடுங்க, நான் ட்ரை வாஷ்க்கு போட்டுட்டு வரேன்.
ஐயோ, இப்ப கொண்டு போய் ட்ரை வாஷ்க்கு கொடுத்தா நேரம் ஆகிடும். நான் இன்னும் கொஞ்ச நிமிஷத்துல கிளம்பிடுவேன். ஏன்னா கேம்புக்கு போகணும், பஸ்ஸும் வந்துரும். சீக்கிரமா கிளம்புறேன். ஆ சுஷ்மிதா, நம்ம வீட்லயே அயன் பாக்ஸ் இருக்கு. அந்த அயன் பாக்ஸ் ஆலெல்லாம் உங்க அத்தைக்கு எதுவும் இஸ்திரி போட தெரியாதுமா. தெரிஞ்சா நீயே கொஞ்சம் பண்ணி கொடுக்குறியா?
ஐயோ மாமா, எனக்கு அயன் பண்றதா? இது வரைக்கும் நான் பண்ணதில்லை. எனக்கு ஏதாவது அயன் பண்ணணும்னா இஸ்திரிக்காரங்க கிட்ட தான் கொடுப்பேன். அவங்க தான் ட்ரை வாஷ் பண்ணி எல்லாத்தையும் நீட்டாக அயன் பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு சுஷ்மிதா பேசுறத கேட்ட சாந்தினி, மாமா அத்தை, எனக்கு துணி நல்லா அயன் பண்ண வரும், உங்களுக்கு வேணும்னா என்கிட்ட கொடுங்க, நான் அயன் பண்ணி தரேன் ட்ரெஸ்ஸு.
ஆஹா, பாத்தியாமா சாரதா, அவளை ஏழை வீட்டு பொண்ணுன்னுட்டு சாந்தினிய சொன்னியே பாரு, அவளுக்கு எல்லா வேலையும் நல்லா தெரிஞ்சிருக்கு. யாரையும் ஏழை பணக்காரன்னு வித்தியாசத்துல பார்க்க கூடாது. அவங்க உங்களுக்குன்னு தனி திறமைய கடவுள் படைச்சிருப்பாரு. சாந்தினி கூட நிறைய திறமை இருக்குன்றது என்னோட நம்பிக்கை. அவளை நல்லா நடத்தணும், புரிஞ்சுதா?
அப்படின்னு அவங்கள புகழ்ந்து தந்தாங்க. சுஷ்மிதாக்கா அவளை புகழ்றதுக்கு பயங்கர கோவம் வந்து, ஆ போதும் போதும், ஏதோ அயன் பண்ண தெரியுன்றதுக்காகலாம் எல்லாரையும் புகழ்ந்து தள்ளணுன்ற அவசியம் இல்லை. அயன் பண்றதை யாரு வேணா கத்துக்கலாம், இதுக்காகலாமா புகழ்ந்து தள்ளுவாங்க? போதும் போதும், இதுமேல் அந்த மாதிரி எல்லாம் பண்ணாதீங்க, எனக்கு கூட தான் அயன் பண்ண தெரியும் அப்படி சொல்லிட்டு அவ அங்கிருந்து போயிட்டா.
அப்பப்பப்பா, உங்களுக்கெல்லாம் எப்ப எங்க என்ன பேசணுன்றது தெரிஞ்சிருந்தா வாழ்க்கையில பொழைச்சிருப்பீங்க போல இருக்கு. வயசாகிடுச்சே தவிர மூளை மட்டும் இல்லவே இல்லை. எப்படி நாகரிகமா நடந்துக்கணும்னு தெரியுதா இல்லையா உங்களுக்கு? உங்களுக்கு யாராவது புகழணும்னா மனசுக்குள்ளே புகழ்ந்துக்க வேண்டியதானே. அவ எதற்கு இப்ப எதுக்கு நீங்க இவளை புகழ்ந்தீங்க? இப்ப இந்த சுஷ்மிதா என்ன பிரச்சனை எல்லாம் பண்ண போறாளோ, என்ன தண்டனை எல்லாம் கொடுக்க போறாளோ, அவ வேற பணக்கார வீட்டு பொண்ணு.
ஏ வாயி என்னோட இஷ்டம். எனக்கு யார்கிட்ட எப்ப என்ன சொல்லணும்னு தோணுதோ கரெக்டா சொல்லிடுவேன், பட்டுன்னு சொல்லிடுவேன். இதுல என்ன தப்பு இருக்கு? ஒருத்தவங்கள புகழ்றதுல உங்களுக்கெல்லாம் பொறாம. உண்மைய சொன்னா நீங்கெல்லாம் ஏத்துக்க மாட்டீங்க. அப்பப்பா, உங்களை எல்லாம் வச்சுக்கிட்டு.
அப்பா, உங்களுக்கு வந்து நான் சொல்ல வந்தேன் பாருங்க, என்ன சொல்லணும். சரி சரி, உங்க ஊருக்கு கிளம்பு நேரம் ஆகுது, கிளம்புங்க.
அப்படியே சில நாட்கள் போச்சு. ஒரு நாளைக்கு சாரதா அம்மாக்கு உடம்புக்கு முடியல. ரெண்டு மருமகளையும் கூப்பிட்டு நல்லா சமைச்சு போட சொன்னாங்க. ஆனா பெரிய மருமக சுஷ்மிதாக்கு சமைக்கவே வராது. சின்ன மருமக சாந்தினிக்கு நல்லா சமைக்க வரும். சுஷ்மிதா ஆன்லைன்ல ஃபுட்டெல்லாம் ஆர்டர் பண்ணி டைனிங் டேபிள்ல அடுக்கி வச்சா. சாந்தினி வகை வகையான அறுசுவை உணவுகளை பண்ணி அதை டைனிங் டேபிள் மேல அடுக்கி வச்சா. ரெண்டு பேரையும் கூப்பிட போனாங்க. அத்தை மாமா ரெண்டு பேரும் சாப்பிட வாங்க, விதவிதமா நான் சமைச்சு போட்டிருக்கேன். மாமா அத்தை ரெண்டு பேரும் சாப்பிட வாங்க அப்படின்னு ரெண்டு பேரும் போட்டி போட்டு ரெண்டு பேரையும் கூப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க.
சாரதா, உன்னோட ரெண்டு மருமகளும் வகை வகையா சமைச்சு டைனிங் டேபிள்ல வச்சிருக்காங்களா. வா, ரெண்டு பேரும் என்ன சமைச்சிருக்காங்கன்னு சாப்பிட போலாம். வா சாரதா, நல்லா இருக்கும்னு நம்புறேன்.
இப்படி அசோக், சாரதா, ரவி, கிரண் எல்லாரும் டைனிங் டேபிள்ல உட்காந்துருந்தாங்க. ரெண்டு பேரும் சமைச்சதை சாப்பிட. சுஷ்மிதா எல்லார்கிட்டயும் முதல்ல நான் சமைச்சதை சாப்பிடுங்கன்னுட்டு சொல்லிட்டு இருந்தா. அப்போ சாந்தினி, அத்தை மாமா நான் கூட நல்லா தான் சமைச்சிருக்கேன், எல்லாரும் நான் சமைச்சதையும் சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அப்போ எல்லாரும் ஒருத்தர் மூஞ்ச ஒருத்தர் பார்த்துக்கிட்டாங்க.
அண்ணன், அன்னிக்கு சமைக்கவே வராதுன்னு சொன்னீங்களே, இப்ப எப்படி? ஆமாண்டா, நானும் அதையே தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். என் மனைவிக்கு சுத்தமா சுட்டு போட்டாலும் சமையல் வராது. இவ வேற வகை வகையா செஞ்சிருக்கேன்னு சொன்னாலே எதுக்குடா ரிஸ்க்கு? நம்ம முதல்ல சாந்தினி சமைச்சதையே சாப்பிட்டு பார்ப்போம். நான் கேள்விப்பட்டிருக்கேன் நம்ம சாந்தினி ரொம்ப சூப்பரா சமைப்பாளேன்னுட்டு. நான் சாப்பிடுறேன். ஐயோ, அப்படி பண்ணா அண்ணி கிட்ட நீங்க தான் திட்டு வாங்குவீங்க. அண்ணியும் கஷ்டப்பட்டு தானே சமைச்சிருக்காங்க. பிடிக்குதோ பிடிக்கலையோ ரெண்டு பேர் சமைச்சதையும் சாப்பிடுவோம்.
அவங்க சமைச்சதை சாப்பிட்ட சாரதா,
ஆஹா, அற்புதம் அற்புதம். என்னங்க, இந்த ஏழை பொண்ணு சாந்தினி இவ்ளோ ருசியா சமைப்பான்னு நான் நினைச்சே பார்க்கலங்க. அடடடடா, வரகடுப்புல மண் பானையில சூப்பரா குழம்பு வச்சிருக்கா. இவ்ளோ ருசியான குழம்ப நான் சாப்பிட்டதே இல்லைங்க. ஆஹா, ரொம்ப நல்லா சமைச்சிருக்காளங்க சின்ன மருமக. நான் எதிர்பார்க்கவே இல்லை இவளுக்கெல்லாம் இவ்ளோ ருசியா சமைக்க வருமான்னுட்டு. ஆச்சரியமாதான் இருக்கு அவ சமைச்சு போட்டதை சாப்பிட்டவங்க. ஆஹா, ரொம்ப நல்லா இருக்குங்க, சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை.
ஆ சாரதா, இப்பயாவது என்னோட மருமக சாந்தினிய பத்தி புரிஞ்சுக்கிட்டியா? ஏழை ஏழைன்னு சொல்வ, எவ்வளவு சூப்பரா சமைச்சிருக்கா பாரு. உன்னோட ரிச் மருமக இருக்கால அந்த சுஷ்மிதா, அவ சமைச்சதை சாப்பிடு. சீக்கிரமா சாப்பிட்டா போய் தான் சேர்வோம்
அப்படின்னுட்டு எல்லாரும் சாந்தினி சமைச்சதை விரும்பி சாப்பிட்டாங்க. ரெண்டு பேரும் இவங்க சாப்பிட்றத பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. சாப்பிட்டு எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா தண்ணி குடிக்கலான்னு ஃப்ரிட்ஜ் கிட்ட போனாரு சுஷ்மிதாவோட கணவர். அப்போ ஆன்லைன்ல ஆர்டர் பண்ண பில்ல அங்க பார்த்தாரு. அப்ப அவரு சுஷ்மிதாவை பத்தி இப்படி நினைச்சுக்கிட்டு இருந்தாரு.
அடி பாவி, எனக்கே தெரியாம ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி நீ சமைச்சதா சொல்லிட்டியா? இவளுக்கு நல்ல பாடத்தை சொல்லி கொடுக்கணும். இவ ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி இதை சாப்பிட்டிருந்தோம்னா என்னோட ஆரோக்கியமே பாழா போயிருக்கும் போல இருக்கே.
இப்படி தினமும் ரெண்டு மருமகளும் சமைச்சு போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா ரிச் மருமக சுஷ்மிதா மட்டும் சமைக்காம கிச்சனுக்கே போகாம ஆன்லைன்லேயே ஃபுட்டு ஆர்டர் பண்ணி அவங்களுக்கு பரிமாறினா. இப்படி தினமும் ஆன்லைன் ஃபுட்டு சாப்பிட்டு சாரதா அம்மாவுக்கு வயிறு வலி, தலை சுத்தல், வாந்தின்னு வந்தது. அப்போ அவங்க ஒரு நாள் சாப்பிடாம இருந்ததுனால,
சுஷ்மிதா, நீ சமைக்கிறது எல்லாம் நல்லாதாம்மா இருக்கு. ஆனா கொஞ்சம் காரத்தை கம்மி பண்ணினா நல்லா இருக்கும்.
அவங்க அப்படிதான் போடுவாங்க அத்தை.
யாருமா அப்படிதான் போடுவாங்கன்னு சொல்ற? ஒன்னும் புரியலையே.
அதுவா அத்தை? ஆமாம்மா, இப்போ வெளியே போடுற மாதிரி தான் அதில் காரம் உப்பு எல்லாம் கொஞ்சம் அதிகமாக போட்டிருக்கேன். இப்போ அந்த மாதிரி சமைக்கிறது தானே அத்தை ட்ரெண்டில் இருக்கு. அதான் இப்போ இந்த சாந்தினி பண்ணுறால வரகடுப்பு அப்புறம் பானையில் சமைக்கிறது இதெல்லாம் ட்ரெண்டே இல்லத்த. நான் சமைக்கிறது தான் ட்ரெண்டில் இருக்கு தெரியுமா?
அதை கேட்ட சாரதா அம்மா மனசுக்குள்ள,
ஐயோ, இவ சமைச்சதை சாப்பிட்டோன்னா நம்ம படுத்த படுக்கையாக தான் இருக்கணும். இந்த சாந்தினி சமைக்கிறதுனால தான் ஓரளவுக்கு ஆரோக்கியமா இருக்கும்.
அப்படியே சில நாட்கள் போச்சு. அவங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்க அம்மன் கோவில்ல பயங்கரமான திருவிழா நடந்தது. 3 நாள் நல்லா தொடர்ந்து பூஜைகள் நடந்தது. அதுக்கப்புறம் கடைசி நாள் சிக்கன் மட்டன்ல சமைக்க சொன்னாங்க.
சுஷ்மிதா, சாந்தினி ரெண்டு பேரும் இங்க வாங்க. இன்னைக்கு சாயந்தரம் நம்ம வீட்டு பக்கத்துல இருக்க எல்லாரையும் கூப்பிட்டு நம்ம சாப்பாடு போட போறோம். நல்ல ருசியான சாப்பாடு நீங்களே உங்க கையால சமைக்கணும். யாரு நல்லா சமைக்கிறீங்களோ அவங்களுக்கு பரிசு உண்டுமா.
அப்படிங்களா? அப்ப கண்டிப்பா பரிசு எனக்குதா. சுஷ்மிதா வழக்கம் போல ஆன்லைன்ல பிரியாணி, சிக்கன் கறி, மட்டன் கறின்னு எல்லாத்தையும் ஆர்டர் பண்ணி அங்க அரேஞ்ச் பண்ணி வச்சிருந்தா. ஆனா சாந்தினி அவ கையாலேயே வகை வகையான ஐட்டங்களை சமைச்சிருந்தா. மீன் வறுவல், சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, மட்டன் கிரேவி, பிரியாணின்னு சூப்பரா சூப்பரா சமைச்சிட்டு இருந்தா சாந்தினி. அது எல்லாத்தையும் அடுக்கி வச்சா. அதுக்கப்புறமா லைனா எல்லாரும் வர ஆரம்பிச்சாங்க. ரெண்டு பேரும் ஒவ்வொரு சைட்ல இருந்தாங்க. சுஷ்மிதா கிட்ட வாங்கி சாப்பிட்டவங்க எல்லாருக்குமே வயிறு வலி, தலை வலின்னு ஏதோ ஒரு மாதிரி இருந்தது. ஆனா சாந்தினி கிட்ட எல்லாரும் வாங்கி சாப்பிடும் போது அதோட ருசி எல்லாருக்குமே பிடிச்சிருந்தது. இப்படி சுஷ்மிதா சாந்தினி கிட்ட எல்லாரும் வாங்கி சாப்பிட்டாங்க. சுஷ்மிதாவோட ஆன்லைன் ஃபுட் எல்லாம் அப்படியே மீந்து போச்சு. ஆனா சாந்தினி செஞ்ச சமையல் மட்டும் ஒரு பருக்க கூட மீறல, எல்லாம் காலி ஆயிடுச்சு. அவங்க எல்லாரும் இயற்கையை என்ஜாய் பண்ணி சாந்தினி சமைச்சதை சாப்பிட்டாங்க. இதனால கொஞ்சம் சுஷ்மிதா ஃபீல் ஆனா. அத்தை, மாமா, என்னை மன்னிச்சிருங்க. இவ்வளோ நாள் நான் உங்களை ஏமாத்திட்டேன். ஆன்லைனில் ஃபுட் ஆர்டர் பண்ணி நான் சமைச்சதா சொன்னேன். ஃபுட்டு நல்லா இல்லைன்னா கூட நீங்கள் நல்லா இருக்கிறதா என்கிட்ட சொன்னீங்க. ஆனால் இன்னைக்கு புரிஞ்சுக்கிட்டேன். இப்போது வாங்கி சாப்பிட்டவங்க எல்லாருக்கும் அது ஒத்துக்கவே இல்லை. நான் செஞ்சதுக்கு மன்னிச்சிடுங்க. சாந்தினி, நான் உன்கிட்டயும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நான் பண்ணது தப்பு. அதுக்கப்புறம் சாந்தினி கிட்டே சமையலை கற்றுக்கிட்டா சுஷ்மிதா. சுஷ்மிதாவும் சாந்தினியும் ஒத்துமையாக இருந்து வகை வகையாக சமைச்சு குடும்பத்தையும் நல்லா எடுத்துட்டு போனாங்க. சந்தோஷம்.